பார்க்கவே அப்பிடைசிங்காக இருக்கிற பேபி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேபி பொட்டேட்டோஸ் வாங்கி கொஞ்சம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு மேலே இருக்க தோலை முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும், மண்ணெல்லாம் நல்லா போயிடும். கனமான கடாய் எடுத்து அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். அதில் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஆரம்பத்தில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எதுவும் போட வேண்டாம். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டால் போதும். நல்லாவே ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்துருச்சு. ஸோ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்னும் நல்லா வதங்கிரும் அது. இது லெமன் ரைஸ், புளியோதரை, பருப்பு சாம்பார், கீரை குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் பாக்ஸு ரைஸுக்கு சைட் டிஷ் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். தனியாவும் மிளகாவும் சேர்த்து அரைச்ச மிளகாய்த்தூள் தான் இது. 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். காரம் கம்மியாக வேணும்னா 1 ஸ்பூன் போட்டுக்கலாம், அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது இந்த மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கடாய் வந்து கனமாக இருக்கிறதுனால அதில் ஹீட்டு நல்லா சப்ஸ்டைன் ஆகும். ஸோ பெரிய ஃப்ளேம்ஸில் வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. சிம்லேயே வச்சு நம்ம சமைச்சிக்கலாம். வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். எம்மியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. மிளகாய்த்தூள் கடைசியில் போடுறதுனால கரிஞ்சு போகாமல் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். Subscribe for more videos.